பழனி மலையிலே பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே அனுதினமோமா மணக்குது அவங்க மனையிலே.
பால் மணக்குது மா பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே அனது நமோ மாமணக்குது அவங்க மலையிலே.
தேன் மணக்குது அங்கே தேன் மணக்குது திணை மணக்குது தென் பழனியிலே. தேன் மணக்குது திணை மணக்குது தென் பழனியிலே அனுதினமோமா மணக்குது அவங்க மனையிலே.
தேன் மணக்குது திணை மணக்குது தென்பழனியிலே தேன் மணக்குது திணை மணக்குது தென்பழனியிலே அனது நமோ மாமணக்குது அவங்க மலையிலே.
பூ மணக்குது அங்கே பூ மணக்குது பொட்டு மணக்குது மருத மலையிலே.
பூ மணக்குது பொட்டு மணக்குது மருத மலையிலே.
அனுதினமும் சங்கு அதங்கார மலையிலே
பூ மணக்குது பொட்டு மணக்குது மருத மலையிலே. பூ மணக்குது பொட்டு மணக்குது மருத மலையிலே அனது நமோ ஜங்குநாத கார மலையிலே.
மருத மலையிலே. அப்படி இந்த கோய வளர்ந்தது போல் சாமிகளுக்கு குடி வளர வேண்டும்.
வேணுமம்மா
பழனி ஆண்டவனுடைய அம்மாளி வளர்ந்தது போல் மக்களுக்கும் மனை வளருவார்.
வேணுமம்மா
கும்பத்துப்பாலும் புரியாத செல்வங்கள் தலையத்துப்பாலும் வந்தாலும் பார
செல்வங்களா
காலத்துக்கு சாமிகள் இருந்து பட்டோ
அந்த கதைகள் அப்படி இருக்க எங்க உன்னுடைய திருமணம் தாமரக்கவனத்தையும்
இருக்க
ஆ
கவனத்தையும்.
வளநாடு பெரிய வீட்டில வந்து ஒரு வாரம் பத்து நாள் அப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது
ஆமா
ஆ
அப்ப சொன்னாங்க தாமரக்கவனசி ஒரு நாள் தினத்திலே
ஆமா
ஆ
இப்படியே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா உக்கி சாப்பிட்டா குன்றும் கூட குறையும்னு சொல்லுவாங்க.
இருந்தா ஆமா ஆமா
நம்மளுக்கு செட்டியாரையும் நம்மளுக்கு வேறுங்கிற வெகுமதி கொடுத்து நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆமா ஆமா ஆ
ஆனால் எங்க போறது?
இது மூஞ்சா எங்க போறது? அதனால என்ன நாமளும் ஒரு காடுகரை நம்ம வங்கு வாகத்தை எல்லாம் கேட்டு வாங்கினா நாமளும் காடுகரையெல்லாம் விதப்பு செய்து
வாங்கனா சரி,
சரி
ஏதோ வெள்ளாமைகள் செய்தா
ஆ
ஆமா
உங்களுக்கு உணவாகும்.
ஆக
உண்மைதான்,
ஆனா இது மூஞ்ச பிற்பாடு பொழுதன்னைக்கும் போய் போய் கேட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
சங்கடமாகி போயிரு
ஆமா ஆமா ஆ
அதனால காராளனாக பிறந்து நாம காடு விதைக்காம இருக்கலாமா?
சுவாமி. ஆமா
இருக்கலாமா?
வேளாளனாக பிறந்து ஒரு விதை விதைக்காமல் இருக்கலாமா?
உண்மைதான்.
இருக்கலாமா?
அப்படின்னு எங்க தாமரை கவனிச்சுதானே
ஆ
ஆமாம்
நல்ல புத்தகனை எனச்சாரே நினைச்சாரே
தாரையா நினைச்சாரே வர நினைச்சாங்கோ
ஒரு கோடி ஒரு கோடி யோசனையே யோசனையே
தாரே உத்துநல்லோ உத்தேனே நினைச்சாங்கோ அமரம் நினைச்சாங்கோ
நினைச்சாங்கோ நினைச்சாங்கோ
ஒரு கோடியம் ஒரு கோடியை யோசனையே வரு யோசனையே
சாமி அத்தே அத்தே மகன நீங்கோ மகன நீங்கோ
மல்லா மகனே நீங்கோ வரு மகனே நீங்கோ
என்னை வந்து அருமையிட்டோம் அருமையிட்டோ எங்கானவா நீங்க எங்கானவா
அத்தே நல்லோ அத்தே மகனே நீங்கோ வரு மகனே நீங்கோ
சாமி என் மகனே நீங்கோ மகனே நீங்கோ
அருமையிட்டோம் அருமையிட்டோ எங்கானவாம் எங்கானவாம்
மாமன் நல்ல மாமன் மகனே நீங்கோ மகனே நீங்கோ
மல்லா மல்லா மகனே நீங்கோ வரு மகனே நீங்கோ
என்னே வந்து மாலையிட்டோம் மாலையிட்ட மன்னவனே மன்னோவரே
அம்மாவே மாமே மகனே நீங்கோ மன்னா மகனே நீங்கோ
சாமி மகனே நீங்கோ மகனே நீங்க
என்னைய வந்து மாலையிட்டோம் மாலையிட்டோம் எங்கானவா உன்னை எங்கானவா
சாமி அத்தை மகனே நீங்கோ என்னைய வந்த அருமே இட்ட எங்கனவா மாமன் மகனே நீங்க மாலையிட்டோ
தாமரே எங்கானவா
ஐயோ நீங்க கால போலீரிய எனக்கு கை கொடுத்த எங்கனவா நீங்க மாலை போடுறீ மாலையிட்டோ
தாமரே ஆமா எங்கானவா
சாமி ஏன் பேசுறீங்கோ ஐயோ எந்திரீங்கோ அப்படின்னு சொல்லி தட்டி ஏற போனாளா
ஏவனி ஏந்தாமனே போனாரே
ஏற போனாளா தன்மனாவி தாமாரையா பக்கோ வந்து பக்கோ வந்து
ஆவாறு தட்டி ஏற போனாரே
தாமரையா
மல்லாயில போனாரே
தன் மனைவி
தாவாரையம் பக்கோ வந்தே பக்கோ வந்தே
உருட்டி ஏற போறாளா கண்ணே ஏற போறாளா
ஏற போனாரே சிவனாரோட
தாமரையா உத்தாமியா பக்க வந்து பக்கோ வந்து
போனாரே
ஆவரை
ஏழோ போனாரே
ஆமாமா.
பொத்தோமியம் பக்கோ வந்தே பக்கோ வந்தே. ஏந்தாமர கம்மன் இருக்க மாட்டேன், அதுக்குள்ள எனக்கு வெடிஞ்சு போச்சா?
ஏன் சாமி என்ன பொழுது கிளம்புது, புண்ணம் படுத்துக்கிட்டு இருந்தா
ஓஹோ,
ஆ
எப்படி பொழைக்கிறது பாரு.
வெடிஞ்சே போச்சா? தாமரை இப்பத்தே கொஞ்சம் நல்லா தூக்கம் வந்தது.
ஏன் சாமி
இந்த குளிர் பனி விறுவிறுப்புக்கு
விடி
ஆமா ஆமா
வெடி வெடியால வெடியால அதுக்குள்ள நீ எழுப்புற.
விடிக்காலும் கொஞ்சம் விடிக்காலும் கொஞ்சம் வருமுங்க.
ஏன் நம்மளுக்கு என்னாச்சு இப்ப நேரத்துக்கு கம்மன் இருக்க மாட்டையா?
ஏன் சாமி ஏன் சாமி கும்பார பார்க்கலாம், ஆனா உழுவார பார்க்க முடியுமா?
ஏ முடியாது.
ம் இப்படியே நாம கம்முன்னு ஆரோ கொடுக்குறாங்கன்னு ஆக்கி கொண்டுகிட்டு இருந்தோம்னா
ஆ
சரி,
ஆ
நாளைக்கு மழை மாறிகள் பெஞ்சதுன்னா
ஆமா,
சரி.
எல்லாரும் காடுகரை விதைப்பாங்க.
ஆமா ஆமா
சரி,
ஆனா நாம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
முடியுமா?
முடியாது.
அதனால
சரி,
ஆ
நம்மளுக்குங்கிற காடுகரை உங்களுடைய பங்கு பாகம் இருக்குதுல்ல,
ஆமா ஆமா
ஆமா,
அதையெல்லாம் உங்க பங்கும் பங்காளி கிட்ட போய் கேட்டு இந்த பங்கு பாகங்களை எல்லாம் வாங்கணும்னா ஏதோ நாம கொஞ்சம் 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 சுத்தம் பண்ணி நாளைக்கு மழை பெஞ்ச காலத்தால காடு விதைக்கலாம்.
சரி. ஆ ஆ
சரியா போச்சு போ.
ஆமா ஆமா
நான் எங்கேயோ ஆனஞ்சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு சிவனேன்னு இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
அங்க போய் எனக்கு தான் ஆசை காடு கரையெல்லாம் விதைக்கலாம்னு. அவனே கிட்ட போய் பங்கு வாங்க கேட்டா எங்க பங்கு பங்காளிகள்லாம் ஓர கரையை போட்டு முதிப்பானுங்களே.
ஏன் சாமி
ஐயோ, அவனுக்கு ஒரு மோசமான ஆளுங்க.
ஆ கேட்கிற வாக்கில கேட்டா கண்டிப்பா கொடுத்தேன் ஆகணும்.
கேட்டா ஆமா ஆமா
அவர் அப்படி அடிக்க வந்துட்டாங்கன்னா
வருவாங்க. அடிக்க வந்தாங்கன்னா ஊருக்குள்ள பத்தி பேர் இல்லாமையே போயிட்டாங்க.
அது எப்படி இல்லாம போயிரு?
ஓ நாயம் போடுதாமுங்கிற.
ஊருக்குள்ள நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லி இன்னும் நம்ம மணியக்காரர் கணக்கு பிள்ளை இருக்கிறாங்க,
ஆ ஆமா
ஆமா,
பெத்தம் பெரியவி ஊருக்குள்ள பத்தி பேர் இருக்கிறாங்க, உடனே பஞ்சாயத்தை கூட்டுவோம்,
ஆ கூட்டுவோம்.
ஓ அப்ப அடிக்க மாட்டாங்க,
கூட்டத்தை கூட்டத்தை போடுறோம்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா கூட்டம் போட்டா ஒரு தினகிழமும் கூட மிச்சம் விட மாட்டாங்க.
ஆ
பூரா கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா
மணியாரை வந்து அளந்து கல்லை நெட்டி இது போற உனக்கடான்ட்டாங்கன்னா
ஆ
ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படின்னு பச்சு பச்சுன்னு கொடுத்துருவாங்க.
தாமரை அப்ப இப்படி மிரட்டினா கொடுத்துருவாங்க.
ஏனுங்கோ?
ஆமா ஆமா
அப்புறம் உப்ப வாங்கிட்டு வர சொல்றேன் என்று சொல்லி
ஆமாங்கோ.
சரி.
குன்னுடையா தரவணம் தாமரக்கவன சிறுவர் என்ற பெயர்களும் தன்னுடைய பங்குவாகமெல்லாம் வாங்கி காடுகளை நலப்படுத்தி நாம உழுதுண்டு வாழ வேணும் என்று சொல்லி முடிவானது பண்ணி இருக்கிறாங்க.
ஆ நலப்படுத்தி ஆ ஆமாங்க.
அடுத்தபடியா வாச்சலோடு பங்கு பங்காளிகிட்ட போய் பங்கு பாகமெல்லாம் வாங்கிட்டு வந்து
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 காடுகரையெல்லாம் நலப்படுத்தினா மழை பொழிந்தால் காடு விதைக்கணும்.
ஆ
ஆ.
விதைக்கணும்.
காடு விதைக்கிறதுக்கு போய் பங்கு பங்காளிகிட்ட சோளம் தானியம் எல்லாம் மாடெல்லாம் வாங்கிட்டு வந்து.
வந்து.